வணக்கம் நண்பர்களே. இப்படி ஒரு தலைப்பு நான் கொடுக்கறதுக்கான காரணம், விஜய் கட்சியில் நடக்கிற மிக முக்கியமான சில ரகசிய தலை அந்த முக்கிய தலைவர்களோட நிர்வாகிகளோட நடக்கிற ஒரு முக்கியமான ரகசிய கூட்டங்கள். இதை பற்றி கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவங்க சொன்ன சங்கதியை தான் இதில் போடுறேன். இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். கட்சியில் போதிய மாவட்ட பதவிகளில் மாவட்ட நிர்வாகிகளை நியமிக்கவில்லை இன்று வரை. இந்த தேதி இருபத்தி ஆறு அக்டோபர் வரைக்கும் அவங்க எந்த மாவட்ட போதிய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படவில்லை. ஒரு சிலர் நியமிச்சிருக்கலாம். தேர்தல் பூத் ஏஜென்ட்டுகள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆட்களையும் இன்னும் நியமிக்கலை. எல்லா மாவட்டத்திலையும் இல்லை, கோவை மாவட்டம் தவிர அங்கே ஏதோ கூட்டம் நடத்துனாங்க, அதுக்கப்புறம் எதுவும் நியமிக்கலை. இப்போ கரூர் சம்பவத்தில் பெருந்துயரம் நடந்து சிபிஐ விசாரணை வேறு நெருங்கிட்டு இருக்கு. திமுக தரப்பு இந்த சிபிஐ விசாரணையும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. எப்படிங்கிறத இன்னொரு பதிவில் போட்டிருக்கேன். சிபிஐ விசாரணையை பயன்படுத்தியே தவெகவை முடக்க திமுக திட்டமிடுகிறது. அது தனிப்பதிவு, அதை நீங்கள் பாருங்கள். இரண்டாவதாக, போதிய பூத் ஏஜென்ட் இல்லாமல் மாவட்ட நிர்வாகிகள் இல்லாமல் இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த கட்சியை தொடங்கினதே அவசர கதியில் தொடங்கிட்டோமோ அப்படிங்கிற தீவிர ஆலோசனையில் விஜய் இருப்பதாக அறியப்படுகிறது. எப்படி, ஏன் அப்படி யோசிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவரை வச்சு மட்டும்தான் இந்த கட்சியை இவர் தொடங்கியிருக்கார். வேறு யாருடைய ஆலோசனையும் இவர் பெற்றதாக தெரியவில்லை. இந்த புஸ்ஸி ஆனந்தை நியமிச்சதில் கூட அவருடைய தந்தை, விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகருடைய பங்களிப்பு இருக்குது. அப்போ என்னென்ன அடிப்படையில் நாம் இந்த புஸ்ஸி ஆனந்தை இழுத்தோம், புஸ்ஸி ஆனந்த் வந்து என்னென்ன ஆலோசனைகள் கொடுத்தாரு, அதெல்லாம் வந்து நிறைவேற்ற தகுந்ததாக இருக்குதா, நடைமுறைக்கு சாத்தியமானதா, இந்த நடைமுறைக்கு சாத்தியமில்லாத சொல்லி நம்மளை வம்புல மாட்டி விட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் விஜய் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, இப்போதைக்கு தேர்தலை புறக்கணிச்சுட்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலை புறக்கணிச்சுட்டு அடுத்து வர்ற தேர்தலை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சந்திப்போமா, அது வரைக்கும் கட்சியை கொஞ்சம் பலப்படுத்திக்கலாமே, தகுந்த ஆலோசனைகள் சிலரோடு கேட்டுக்கலாமே அப்படிங்கிறது அவருடைய ஆலோசனைகளை ஒன்று. இன்னொன்று, இந்த பாஜக இருக்கிற கூட்டணி, பாஜக கூட்டணியில் இருக்கிற இந்த அதிமுகவில் போய் இவர் கூட்டணி வச்சார்னா எப்படினாலும் அதிமுகவால் பாஜகவை கழட்டி விட முடியாது. அப்படிங்கிறப்போ வேறு வழி இல்லாமல் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது அல்லது பாஜகவோட கூட்டணி வைக்கிறது ரெண்டும் ஒன்று தான். இப்படி குழப்பத்தில் இருக்கனால கட்சியே கலைச்சிடலாமா, மக்கள் நலம், விஜய் மக்கள் இயக்கம் திரும்பவும் தொடர்ந்து அவங்க அப்பா சொன்ன மாதிரி தொடங்கி நடத்திடலாமா அப்படிங்கிற முடிவில் விஜய் இருப்பதாக தகவல். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.